பல ஆஸ்பத்திரிகளை பற்றி நம்ம பேசலாம். ஆனால் இப்போ இந்த வீடியோவில் ஒரு மூணு விஷயத்தை மட்டும் பேசலாம். மிச்சம்லாம் அடுத்தடுத்த வீடியோங்களை பாருங்கள். இப்போ அலோபதி ஹாஸ்பிட்டல், அலோபதி ஹாஸ்பிட்டலில் எப்படி வந்து மக்களை வந்து கவர்ந்து இழுக்கிறாங்க, எப்படி வியாபாரம், பிஸ்னஸ், மெடிக்கல் பிஸ்னஸ் இது. அது எனக்கு ஏற்பட்ட அனுபவம், கண்ணால் பார்த்து உணர்ந்து அனுபவ ரீதியாக இருக்கிறது இருக்கிற மாதிரி ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்கிறேன் இந்த வீடியோவில். அந்த கேன்சருக்கு வந்து எங்கே எந்த பாகத்தில் எங்கே அந்த கேன்சர் செல்ஸை அழிக்கணுமோ அந்த இது அந்த அந்த கருவி இருக்குது அன்ற மாதிரி போட்டு கருஞ்சீரகத்தை பற்றி கூட பெருமையாக பேசி, அப்போது மக்கள் எல்லாம் லட்சக்கணக்கான ஜனம் பார்க்குறவங்க, ஏன் நான் கூட தான் பார்த்தேன், நான் ரெண்டு மூணு தடவை பார்த்தேன், நிறைய தடவை பார்த்தேன். பார்த்து பார்த்து கருஞ்சீரகத்தை பற்றி பேசுகிறாரே, எந்த பாகத்தில் அந்த நோய் இருந்தால் அந்த செல்ஸை அங்கே அழிக்கிறேன்றாரே, அப்போ அந்த மாதிரி மிஷினை அவங்க வந்து அது ட்ரீட்மெண்ட் கொடுப்பாருன்னு நினச்சேன். ஏமாந்து போயிட்டேன். தெரியாமல் அந்த வீடியோவில் அவங்க சொல்கிறத வந்து நம்ம நம்புகிறோம், உண்மைன்னு நம்புகிறோம். ஆனால் அந்த மிஷினு நம்ம மாதிரி மாமூல சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு செய்ய மாட்டாங்க, ட்ரீட்மெண்ட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த மிஷினை வச்சுருப்பாங்க. அந்த மிஷினை வச்சிருந்து யார் நிறைய லட்சக்கணக்காக பணம் செலவு பண்ணுவாங்களோ, ஏன்னா கேன்சர்ன்றது பணத்தை செலவு பண்ணுற நோய், ஹாஸ்பிட்டலு டாக்டர்ஸு பணத்தை பிடுங்குற நோய் அது. அந்த நோயை வந்து அப்படி சொல்லி சொல்லி பணத்தை பிடுங்குவாங்க. அந்த மிஷினுன்னு சொல்லி அந்த மாதிரி அந்த அந்த வீடியோவை பார்த்து பல லட்சக்கணக்கான ஜனம் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு படையெடுக்க தொடங்கினாங்க. அப்போ ஆஸ்பத்திரியில் பெட்டுங்கெல்லாம் நிறைஞ்சி போச்சுன்னு பெட்டு கிடைக்காத மாதிரி ஒரு பில்டப் பண்ணுவாங்க. அங்கே போகிறவங்க எங்கே தங்கணும், ஆயிரம் ரூபாய் ரூம் எடுத்து தங்கி அந்த பெட்டு இருக்கப்பட்டவங்க அப்படி இருப்பாங்க, இல்லாதவங்க அங்கே ஹாஸ்பிட்டலாண்டியே வெயிட் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணிவிட்டு இல்லாதவங்களுக்கு அப்படி தான் அந்த பெட்டு கிடைக்கிற வரையும் அங்கே வெயிட் பண்ணி அந்த பெட்டு பிடிச்சிக்குவாங்க. ஒரு ஃபைவ் டேஸு அவங்க அங்கே என்ன டாக்டர் கன்சல்டேஷன் வரையும் டாக்டர் டாக்டர் கன்சல்ட் பண்ணும்போது ரொம்ப நைஸாக பேசுவார். அந்த குடும்ப கார்டு அந்த அஞ்சு லட்சம் ரூபாய் கவர்மெண்ட் கொடுக்கும் பாருங்கள், அந்த மாதிரி கார்டு நீங்கள் வச்சுருந்தா அதை வச்சு அங்கே யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லைன்னா அதுக்கு நாங்களே ஏற்பாடு பண்ணுவோம்னு கூட சொல்லுவாங்க. அவ்வளோ நைஸாக பேசி அந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாம சரி பண்ணிடலான்ற மாதிரியும் போய் ஃபஸ்ட்டு சிடி ஸ்கேன் எடுக்க சொல்லுவாங்க. அது ஒரு இருபதாயிரம் ரூபாய் செலவாயிடும். அவங்க சொல்லி கொடுக்குற, அவங்க எழுதி கொடுக்குற இடத்துல தான் போய் சிடி ஸ்கேன் எடுக்கணும். எல்லாம் அண்டர்ஸ்டாண்டிங்கு. ஹாஸ்பிட்டலில் எக்கச்சக்க ஹாஸ்பிட்டலுங்க கட்டிட்டாங்க. இப்படி சம்பாதிச்சு தான் ஆளுங்களை அங்கே நீங்கள் இருக்க சொல்கிறது. அவருக்கு சேர்க்கிற வரையும் டாக்டர், அதுக்கப்புறமா எல்லாமே சிஸ்டர்ஸ் தான். அவங்க சிஸ்டர் அவங்கள இங்கே அந்த கீமோ இன்ஜெக்ஷன் போடுவாங்க. கீமோ ஏற்றும் போது நரம்பு கிடைக்காம நரம்பை மேலே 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 தூக்கி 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 அந்த நரம்பு அவளுக்கு கிடைக்காது அவங்களுக்கு சரியா. எதுக்கு கற்றுக்கிற சிஸ்டர்ஸு நிறைய பேர் சிஸ்டர்ஸை அப்பாயிண்ட் பண்ணி, அப்போது ஒரு ஒரு பொம்பளைக்கு கையில் அந்த கீமோக்காக போட்ட இது, அதனால தான் அஹிம்சா வந்து அஹிம்சாவுக்கு கொஞ்சம் நிறைய அவனுக்கு மெடிக்கல் இதெல்லாம் நல்லா தெரியும். மூணு நாளைக்கு மேலே அந்த கீமோவுக்கு அந்த இது போட்டால் எப்போ அது கொஞ்சம் வீக்கம் கொடுத்து கொஞ்சம் வலி தொடங்குதோ மாற்றிடுவார். இது மாதிரி புதுசாக புதுசாக போட்டு புதுசாக இதுக்கு கனெக்ஷன் கொடுத்துட்டு அவருக்கு எப்பவுமே அவருக்கு அந்த இடத்துல புண்ணாவில் ஒரு எதுவுமே ப்ராப்ளமே வரல. நல்லா நல்லபடியாகவே அவருக்கு இதாச்சு, எங்கேயுமே புண்ணே கிடையாது. ஆனால் ஒரு லேடிக்கு நான் அந்த இதை வந்து இந்த இந்த வீடியோவில் நான் அந்த லேடிக்கு இங்கே எப்படி புண்ணாச்சுன்றது காட்டுறேன். இதெல்லாம் இங்கெல்லாம் அப்படியே புண்ணாக பயங்கரமாக முதல்ல சொ சொரிஞ்சு தான் அப்புறமா சின்ன புண்ணு மாதிரி ஆச்சான் கொஞ்சம் ஆகி அது என்னன்னா அவங்க இப்படி இப்படி பண்ணி அந்த கீமோ போ கொடுக்குறாங்க பாருங்க. கீமோ மருந்து நல்ல செல்ஸையும் அழிக்கும், கெட்ட செல்ஸையும் அழிக்கும். ஃபுல்லாக அந்த செல்ஸை வந்து அப்படியே அழிக்கிறதுக்காக உள்ளே போய் அப்படி கருப்பாக இங்கெல்லாம் அந்த வீடியோ நான் உங்களுக்கு இதோட சேர்த்து போடுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அந்த லேடி பாதிப்பு. இதெல்லாம் கையெல்லாம் அப்படியே கருப்பாயிடுச்சு. அப்போ அந்த மருந்து உள்ளே போய் இப்போ மேலே எப்படி கருப்பாயிடுச்சோ அதே தானே மேலே உள்ளே போய் அதனுடைய எஃபெக்டு எந்த அளவுக்கு பாதிப்பு நினச்சி பார்க்க முடியல. அந்த லேடி அவங்களுக்கு இருக்கிற அந்த கேன்சர் பிரச்சனைக்கு அதுக்கு ட்ரீட்மெண்ட்டு இதுக்காக வந்து இந்த கீமோ கொடுக்குற கீமோனால் இங்கே புண்ணாகி இங்கே ஸ்கின்னே இதாகி அதுக்கு சரியான கவனிப்பு அந்த அந்த ஸ்கின்னு சரியாகிறதுக்கு அப்படியே ஃபுல்லாக பள்ளமாகி போச்சு. இன்னொரு லேடிக்கு அப்படியே தான் கீமோ கொடுத்து இந்த இடத்துல அப்படியே ஃபுல்லாக புண்ணாயிடுச்சு. அப்படியே அப்படியே பள்ளமாக உள்ளுக்கு பள்ளமாகி போச்சு உடம்பு. அந்த கீமோ கொடுத்து கொடுத்து உடம்பு அப்படியே மெலிஞ்சு பாவம். ஒரு பையன், இவ்வளோண்டு பையன், அவ அவங்களுக்கு அந்த பையனையும் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அப்போது நான் கேட்டேன், இந்த மாதிரி என்ன இப்போ என்ன தான் சொல்கிறாங்க இப்போ அதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணணும் இல்லை? இப்போ நோய் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, கேன்சர் போயிடுச்சு, கேன்சர் இல்லைன்னு. பாவம், கேன்சர் இல்லைன்னு அது ஒரு சந்தோஷம். அந்த நேரத்துக்கு அந்த செல்ஸை அழிச்சிருக்கிறாங்க, அவ்வளோதான். ஆனால் அந்த அம்மாவுக்கு கம்ப்ளீட்டாக போயிடுச்சுன்ற நினப்பில் அது ஒரு சந்தோஷம். ஆனால் இந்த புண்ணு இந்த இது அப்படியே உள்ளுக்கு போய் அப்படியே பள்ளமாயிருக்கு. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அதுக்கு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இது அந்த இது பண்ணுறதுக்கு வேற இன்னொரு டாக்டரை வரவழைச்சி சர்ஜரி பண்ணணும். நாங்கள் பாருங்கள், தொடையில் இருக்கிற இது எடுத்து இந்த இடத்துல போட்டு மூடி சர்ஜரி பண்ணணும். நீ ரொம்ப வீக்காக இருக்கிற, ஒரு வாரம் கழித்து வாங்க. அந்த அம்மா ரொம்ப வீக்காக மெலிஞ்சு போய் இப்படியே தான் இருக்கிறாங்க. ஏன்னா கீமோ கொடுத்து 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 ரொம்ப வீக் ஆகிட்டாங்க. சரியா அதுக்கு தகுந்த ஃபுட்டு கூட கிடையாது. பாவம் பையன் கூட ஒரே ஒரு பையன் அவங்க அம்மாவுக்கு. ஆ அப்படியே அவங்க அம்மாவை அந்த சின்ன பையன் அவ பார்க்குறான். ஆ பரிதாபமான நிலைமை, அதெல்லாம் ரொம்ப மோசம். அந்த அஹிம்சா என்ன பண்ணுவோம், அவன் அந்த அம்மா கிட்ட பேசினான். பேசிட்டு, உங்களுக்கு வலி இருந்திருக்குமே, கொஞ்சம் வலி இருக்கும்போதே நீங்கள் வந்து இந்த மாதிரி மாற்றிட்டு இருக்கணும். த்ரீ டேஸ் ஆச்சுன்னா கொஞ்சம் வீக்கம் வருதுன்னா வலி வருதுன்னாவே நீங்கள் மாற்றிட்டு இருக்கணும். அப்போ இந்த அளவுக்கு வந்தா இருக்காதுன்னா அந்த அம்மா சொல்கிறாங்க, சிஸ்டர்ஸ் பார்க்குறாங்களே சரி அவங்களே கவனிப்பாங்க, அவங்க பார்ப்பாங்கன்னு தான் நான் இருந்துட்டேன்ப்பா. ஆஸ்பத்திரிக்கு போனால் சிஸ்டருங்க தான் எல்லாமே கவனிக்கிறது. அப்போ புண்ணாயிடுத்து, அதுக்கப்புறமா டாக்டர் அதுக்கு ஒன்றுமே இது பண்ணுறது கிடையாது. இங்கே வந்து சர்ஜரி பண்ணணும். பாருங்க, எங்களுக்கு ஒரு கொஞ்சம் பவர்ஃபுல் இன்ஜெக்ஷனு அது போட வேண்டியது. அது கொரோனா டைமில் டாக்டரோட கன்சல்ட் பண்ணி அந்த இன்ஜெக்ஷன் வரும் வரும் வரும்ன்ட்டு அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் தனியாக வேறு பணம் வாங்கினாங்க. அஞ்சு நாளைக்கு தகுந்த மாதிரி பணம் அஞ்சாயிரம் ரூபாய் அது மாதிரி வாங்கிட்டாங்க. எல்லாத்தையுமே அவங்க பணத்தை எல்லாம் வாங்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே ட்ரீட்மெண்ட்டும் கிடையாது. ட்ரீட்மெண்ட் பண்ணணும் இல்லை, பணத்தை வாங்குறாங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணணும் இல்லை, அந்த ட்ரீட்மெண்ட் கிடையாது. எல்லா மருந்து இருந்து எல்லாம் காஸ்ட்லி. எல்லாம் வர்றவங்க சொல்கிறாங்க, என்னமோ இங்கே சீப்பு கீப்பு அது இதுவாங்க, வாயில தான் சொல்கிறாங்க. கடைசியில் பார்த்தா மெடிக்கல்லையே பணம் எல்லாம் செலவாயிடுது. அந்த மெடிக்கலில் அவங்க வாங்குறது சீப்பு, ஹோல்சேல் ரேட்டில் வாங்கிடுறாங்க. ஆனால் மக்களுக்கு கொடுக்கறது காஸ்ட்லியாக கொடுக்குறாங்க.
அது ஒரு வியாபாரம். அங்கங்கங்கங்க பக்கத்தில் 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 ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் கட்டிட்டு அது குடும்ப கார்டுக்கு அவங்க அஞ்சாயிரம் ரூபாய் அஞ்சு லட்சம் ரூபாய் இது பண்ணுறதுக்கு அவங்க அவங்களோட கனெக்ஷனு இவங்க கேட்டு வாங்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக அவங்களுக்கு தனித்தனி செக்ஷனு. அது இப்போ கேட்டு பே பணத்தை வாங்குறதுக்குன்னே தனியாக செக்ஷன் த கேர்ள்ஸு அவங்க ஃபோன் பண்ணி கரெக்டாக வரவழைச்சிருவாங்க பணத்தை. இந்த பாதிக்கப்படுறது யார்? நடுத்தர குடும்பத்தினர். இருக்கப்பட்டவங்க அங்கே போய் சேர்ந்தாங்கன்னா நல்லா பணத்தை எந்த அளவுக்கு பிடுங்கணுமோ அந்த அளவுக்கு பணத்தை பிடுங்கிட்டு கடைசியில் அவங்க ஸ்டேஜ் என்னது? நடைப்பிணம் தான். நம்பி போகிறவங்களுக்கு நம்பிக்கை துரோகமாகி போகுது. இது ஒரு வியாபாரம். இந்த வியாபாரத்தை நம்பி ஏமாந்துடாதீங்க. இந்த வீடியோவில் அந்த லேடி அந்த இது போட்டிருக்காங்கல்ல, அதை நான் இதில் இன்க்ளூட் பண்ணுறேன். கடைசி வரையும் பார்த்தா தான் உங்களுக்கு அந்த இது தெரியும். நான் நடுவில் சென்டரில் அது கட் பண்ணி அதை அது போட முடியாது. அதனால் நான் கடைசியில் போடுறேன். வீடியோவுக்கு கடைசியில் தான் அது இருக்கும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க.
சார் மருந்து போட்டதே இந்த மருந்து ரெண்டாவது மருந்து ஏற்றுனால அது எப்படியோ சதையில் விட்டா
ம். ம். ம்.
பக்குவமெல்லாம் சொல்லி எப்படி விட்டுட்டாள் ராசா எனக்கு.
ம்.
ம்
மருந்து போட்டதுக்கு எப்படியா?
ம்
ஊசி போடையில் வீங்கிருச்சு இந்த மாதிரி.
ம்.
இவன் ஒன்று வரல சொல்லாமல் இருந்துட்டு.
ம். வீங்கினோடனே எடுத்து எடுத்துட சொல்ல வேண்டியது தானே, நிறைய எடுத்து சொல்கிறேன்.
நான் எனக்கு மருந்து முடிஞ்சிடும் முடிஞ்சிருந்தாச்சு.
அப்படிலாம் பண்ணக்கூடாது.
ஆ அப்படி சொல்லுங்கள்.
அது எப்படி பண்ண விட்டீங்க? லைட்டாக வீங்கும் போதே வீங்குது வேணாம் எடுத்துருங்கன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு இருக்கணும்.
இந்த பேக்கரட்டை குட்டியாந்தேன் பேக்கரட்டை என்னைய விட்டு விட்டு போய் ஓத்தடி படுத்துது. இந்த மயனை குட்டியாக இருந்தால் ஓடி சொல்லியிருப்பேன்.
ம். ம். உங்களுக்கே வலி வந்திருக்குமே அடுத்து வீங்கும் போது.
வலி தான்.
வலி வருதுன்னா இது வாட்டில் தடவிக்கிட்டு இருக்கோம். நானும் சரி.